போன வீடியோல பாகிஸ்தான் எப்படி ஸ்ரீலங்கா மற்றும் பங்களாதேஷை யூஸ் பண்ணி அதனுடைய உதவியை கையில எடுத்து இந்தியாவுக்கு எதிரான பல நடவடிக்கைகளை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். இன்னைக்கு இந்த வீடியோல அடுத்த நாடு இந்தியாவிற்கு எதிராக செயல்பட தயாரா இருக்கு, ரெடியா இருக்காங்க. அது எந்த நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா டர்க்கி வந்து இந்தியாவினுடைய தற்சமயம் எதிராக செயல்படக்கூடிய நாடான பங்களாதேஷ்ல தன்னுடைய காலை பதிக்கிறதுக்கு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது அந்த நாட்டுக்கு வந்துடணும், அங்கிருந்து பல நாடுகளை வேவு பார்க்கலாம், பல நாடுகளை கொஞ்சம் கொஞ்சமா தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். இதுக்கு முழு பிராண காரணம் என்ன அப்படின்னா, கடந்த 1.5 ஆண்டுகள்ல பங்களாதேஷ் அடிப்படைவாதிகளுடைய கையில முழுமையாக போய் சேர்ந்துருச்சு. ஷேக் ஹசீனா போன ஆகஸ்ட்ல நாட்டை விட்டு வெளியேறதுட்ட ஒரு வருஷம் ஆகும். அவங்க வெளியே துரத்தப்பட்ட உடனே தற்காலிக அதிபர் அப்படின்னு சொல்லிட்டு முகமது யூனுஸ் ஆட்சி, அவர் வெறும் அட்வைசர் தான். தேர்தலில் போட்டி எடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக முறையில தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபரே கிடையாது. ஆனா அவர் ஜனநாயக முறையில தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர் மாதிரி நடந்துக்கிறாரு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அவரு தனக்கு ஒத்து வராத ராணுவ அதிகாரியான வக்கார் உஸ் ஜமான விலகி வச்சுட்டு வேற தனக்கு வேண்டியவங்களை வைக்கிறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணார். அது சிலது நடக்கல. ஆனா வக்கார் உஸ் ஜமான் இப்ப எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டாரு அப்படின்னா தன்னிச்சையா செயல்பட முடியல. அரசாங்கம் ஃபுல் கண்ட்ரோல்ல முகமது யூனுஸ் கையில இருக்கு. முகமது யூனுஸ் யாரோட கண்ட்ரோல்ல இருக்காங்கன்னா இரண்டு நாட்டினுடைய கண்ட்ரோல்ல இருக்காரு. இரண்டு நாடு இல்ல, மூன்று நாடுன்னே சொல்லலாம். பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனமான ISI முழுமையான கண்ட்ரோல்ல வச்சு முகமது யூனுஸ், அதே முகமது யூனுஸ் சைனா கண்ட்ரோல்ல வச்சு லால் மொனிர்ஹாத் ஏர் பேஸ சைனா கிட்ட கொடுத்துருன்றான், அவ்வளவுதான். இன்னொரு நாடு எது அப்படின்னா மிகப்பெரிய வல்லரசான அமெரிக்கா. அது வல்லரசா என்னங்கிறது காலம் பதில் சொல்லும். ஏன்னா நிறைய விஷயத்துல ப்ரூவ் ஆயிட்டே வருது கொஞ்சம் கொஞ்சமா. பண விஷயமாகட்டும் இல்ல ராணுவ தளவாடங்கள் விஷயமாகட்டும், அமெரிக்காவினுடைய பொசிஷன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சிதைந்து கொண்டே வருகிறது. அது வரும், காலம் பதில் சொல்லும் எப்படின்னு காமி. ட்ரம்ப் வந்து இப்ப ஒரு ஜோக்கர் மாதிரி ஆயிட்டார். யாருமே அக்ரிமெண்ட் சைன் பண்ண முடியாது, என்ன வேணா பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அதனால அவர் ஒரு வெறுப்புல இருக்காரு. அமெரிக்காவினுடைய கைப்பாவையா இருக்காரு. அமெரிக்கானா என்ன, அங்க ட்ரம்பே டீப் ஸ்டேட்னுடைய கையில போயிட்டாரு. இப்ப பாருங்களேன், லேட்டஸ்டா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காரு, யுக்ரைனுக்கு பல மில்லியன் டாலர் நான் வந்து ஆயுதங்களை கொடுப்பேன். ஏற்கனவே என்ன பண்ணாரு, ஆர்ம்ஸ் ஆயில் ஈரான் விஷயத்துல பல்ட்டி அடிச்சு அங்க போய் மாட்டிக்கிட்டாரு. டீப் ஸ்டேட் அவரை இறுக்கி கையில புடிச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா அவர் பல பிசினஸ்ல மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்காரு, கிரிப்டோ கரன்சில இருக்காரு. அதை பத்தி வேற பேசி இப்ப திருப்பி என்ன பண்ணிருக்காரு, யுக்ரைன் விஷயத்துல ஆர்ம்ஸ் லாபி கிட்ட மாட்டிக்கிட்டு அவங்க வேற வழியே கிடையாது, இந்த ஆர்ம்ஸ் எல்லாம் வித்துரு, பணம் கொடு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஆக யூனுஸ் வந்து அமெரிக்காவினுடைய கைப்பாவையா இருந்தா அமெரிக்க அதிபர் டீப் ஸ்டேட்னுடைய கைப்பாவையா இருக்கு. ஆக மொத்தம் 3 பேர் 3 நாடுகளுடைய கைப்பாவையா கைதி மாதிரி ஒரு, அது என்ன சொல்றதுன்னா ஒரு ஸ்லேவ் மாதிரி ஆயிட்டாரு முகமது. இதுக்கு நடுவுல அவருக்கு ரொம்ப ஆசை, தானே ஏன் பிரதம மந்திரியா வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆசை வேற வச்சுட்டு இருக்காரு. அதுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் யூனியனை கிளப்பி விட்டு என்ன நீங்க பிரதம மந்திரியா ஜெயிக்க வச்சிருங்க, உங்க எல்லாருக்கும் நான் மந்திரி சபை பதவி கொடுத்துறாங்கிற மாதிரி எல்லாம் வதந்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற அவருக்கு எதுக்கு எப்படி அவருக்கு கொடுத்த நோபல் பரிசு திருப்பி வாங்கணும் என்னை பொறுத்த வரைக்கும். சரி, இப்ப அடுத்ததுக்கு வரும். அவர் அந்த மாதிரி இருக்கிறதுனால டர்க்கி அட்வான்டேஜ். எந்த மாதிரி அட்வான்டேஜ் நல்லா யோசிச்சு பாருங்க. டர்க்கியில இருந்து இப்போ என்ன சொல்லியிருக்காரு, பங்களாதேஷனுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஒண்ணு வந்துருக்கு. ஜூலை 8ஆம் தேதி அன்னைக்கு Turkish defence industry secretary Haluk Gorgun அப்படிங்கிறவரை பங்களாதேஷனுடைய ஆர்மி சீஃப் மீட் பண்ணிருக்காருன்னு அபிஷியலா ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து உடனே பத்திரிகையில செய்தியா வர ஆரம்பிச்சு வந்துரும் எல்லாமே. அது பத்தின டீடைல்ஸ் எல்லாமும் வர ஆரம்பிச்சிடும். அவங்க அறிவிப்பே கொடுத்துருக்காங்க. அப்படி மீட் பண்ண போது பல விதமான கோஆபரேஷனுக்கு ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளது டர்க்கி கூட. ஏற்கனவே நமக்கு தெரியும், டர்க்கி வந்து இந்த பைரக்டர் TB2 அப்படிங்கிற ட்ரோன்ஸை வாங்கிட்டு அதை வச்சுக்கிட்டு இந்திய எல்லைக்கு ஓரமா வந்து வேவு பாக்குறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்திய எல்லையை கிராஸ் பண்ணா நம்ம உடனே அதை அடிச்சு வீழ்த்திடலாம். கிராஸ் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் ஒரு ஓரத்துல நின்று கேமரா மூலமா சர்வீலன்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அதை தாண்டி பல விதமான ராணுவ தளவாடங்கள், அதற்கு தேவையான மற்ற பொருட்கள், அதுக்கப்புறம் அதற்கு கொடுக்கக்கூடிய பயிற்சிகள், இதை பத்தி எல்லாம் ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளன. ராணுவ அதிகாரின்னா யாரு? வக்கார் உஸ் ஜமான் தான். அவரை கையை முறுக்கி போட வச்சிருக்காங்க. அது கையை முறுக்குறாங்கன்னா அவருக்கு வேற வழி கிடையாது, அவர் போட்டுதான் ஆகணும். அவரும் வந்து ஒத்து போயிடுவார், ஒரு ஸ்டேஜ்ல ஒத்து போயிடுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல டர்க்கி தன்னுடைய காலை ஊன்றதுக்காக பல விதமான முன்னெடுப்புகளை செஞ்சிட்டு இருக்காங்க. பங்களாதேஷ் ஏகப்பட்ட ஆயுதங்களை கொடுக்குறாங்க. 2022 டர்க்கி வந்து மிகப்பெரிய அளவிலான ராணுவ தளவாடங்கள், ஆயுதங்கள், அதுக்கான பொருட்கள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அப்ப 2022 யார் இருந்தாங்க? ஷேக் ஹசீனா தான் இருந்தாங்க. ஆக மொத்தம் அவங்களுமே வந்து ஆயுதங்களை வாங்கியிருக்காங்கல்ல. ஒரு நாடு இன்னொரு நாடு கிட்ட தன்னுடைய தற்காப்புக்காகவோ பாதுகாப்புக்காகவோ ஆயுதங்கள் வாங்குறதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா அந்த ஆயுதங்களை இந்தியாவுக்கு எதிராக, இப்ப முன்னாடி என்ன இருந்தது, ஷேக் ஹசீனா இருந்த வரைக்கும் பாரதமும் பங்களாதேஷும் நட்பு பாராட்டி நல்லபடியா இருந்தாங்க. இப்ப அவங்க வெளியே போனதுக்கு அப்புறமா எதிரி நாடு ஆயிடுச்சு. பங்களாதேஷ் வந்து நமக்கு பாகிஸ்தானை விட அதிகமான எதிரி நாடாக பார்க்கப்படும். அப்ப என்ன ஆகும்? வாங்கின ஆயுதங்கள், டர்க்கி பத்தி நம்ம சொல்லவே வேணாம், இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்ட நாடு தான், செயல்பட்ட நாடு, செயல்பட்டு கொண்டிருக்கும் நாடு, செயல்பட போகும் நாடு, அப்படித்தான் பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் மூணுத்துலயுமே இருக்கு. அந்த நாடு ஆயுதம் கொடுக்குதுன்னா அவங்க இப்ப அதை இந்தியாவுக்கு எதிராக தானே. இப்ப பங்களாதேஷ் இந்தியாவுக்கு எதிராக வந்துருச்சுன்னா நம்ம மேல யூஸ் பண்றதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்கு. ஸோ பாகிஸ்தானுக்கு அடுத்த நிலைமையில டர்க்கி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அடுத்ததா என்ன பாக்குறோம் அப்படின்னா, பங்களாதேஷனுடைய ஃபாரின் அட்வைசர் ஏப்ரல் மாதம் டர்க்கிக்கு போயிருக்காரு. டர்க்கியிலிருந்து ஸ்பேஸ் சார்ந்த, அதாவது வான்வெளி சார்ந்த பல ஆயுதங்கள், அதனுடைய ஒப்பந்தங்கள் எல்லாம் கோஆபரேஷனுக்காக டெக்னாலஜி டிரான்ஸ்பர் முதற்கொண்டு அது முதற்கொண்டு இவங்க வந்து ஒப்பந்தங்கள்லாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியில வந்திருக்கு. இந்திய உளவுத்துறைக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் பலமுறை சொல்லியிருக்கேன், பங்களாதேஷ்ல வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்கு, ஜமாத் இ இஸ்லாமி அப்படின்னு. இது வந்து ஒரு அரசியல் கட்சி. இதனுடைய தாயகம், தாய் கட்சி எங்க இருக்குன்னா பாகிஸ்தான்ல இருக்கு. ஆக மொத்தம் நீங்க உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சுக்கலாம் எந்த மாதிரி கனெக்ஷன் ரெண்டுத்துக்கும் இருக்கு. இந்த ஜமாத் இ இஸ்லாமி டிப்ளமசி அப்படின்னு சொல்லக்கூடிய போதால பல பேரை மீட் பண்றது, பாகிஸ்தானுக்கு போறது, அங்கேருந்து ஆட்கள் வராங்க, அடிக்கடி வராங்க. இதுல குறிப்பா என்னன்னா, பாகிஸ்தானுடைய ராணுவ அதிகாரிகள், டாப் லெவல் அதிகாரிகள் எல்லாம் அடிக்கடி சிட்டகாங்க்கு வர்றது, அப்புறம் அந்த ரெக்கைன் காரிடாரை பத்தி முன்னெடுத்து பேசுறது, பேச்சுவார்த்தைகள் நடத்துறது, டாக்காக்கு அடிக்கடி வர்றது, இது எல்லாமே வந்து இந்தியாவிற்கு ஒரு செய்தி, அங்க ஆபத்து விளைவிக்க ரெடியா இருக்கும். ஸோ இந்த ஜமாத்தி இஸ்லாமி வந்து நாங்க வந்து அரசியல் கட்சிப்பா, அதனால நாங்க வந்து டிப்ளமசியை பத்தி தான் நாங்க பேச போறோம் அப்படின்ற பின்புலத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வெளியில சொல்லிட்டு பின்புலத்துல இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா மிலிட்டரைசேஷன் பண்றாங்க. தன்னுடைய ஆதரவாளர்கள், தன்னுடைய தொண்டர்கள், தன்னுடைய கட்சி எல்லாத்தையுமே ராணுவப்படுத்துவது அப்படிங்கிற மாதிரி பண்றாங்க. ஆயுதங்களை எடுக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தான சுச்சுவேஷன் அப்படிங்கிறத இந்திய உளவுத்துறை பாதுகாப்புத்துறைக்கு அமைச்சகத்துக்கு தெரிவிச்சிருக்காங்க. அதனால சார் வந்து அவங்க பாகிஸ்தானோ இல்ல டர்க்கியோ மட்டும்தான் முன்னெடுப்புகள் செய்வாங்களா, செய்ய முடியாதா அப்படின்னா கண்டிப்பா செய்வாங்க, சந்தேகமே வேணாம், கண்டிப்பா செய்வாங்க. எல்லா விதமான முன்னெடுப்புகளும் செஞ்சுக்கிட்டு தான். சரி, நான் சொன்னேன்ல இந்தியா வந்து முன்னெடுத்திருப்பாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. அதை வந்து நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர்ல இரண்டு முக்கியமான டைப் ஆஃப் ட்ரோன்ஸ் டர்க்கியோடது. ஒன்று வந்து இந்த பைரக்டர், அது TB2 அப்படிங்கிற வெரைட்டி, பைக்கர் ஈஹா, YIHA, biker ஈஹா அப்படி. அது ரெண்டுமே கிட்டத்தட்ட 300ல இருந்து 400 ட்ரோன்ஸ் வான்வெளியிலேயே சுட்டு வீழ்த்தப்பட்டன. எதுவுமே இந்தியாவில். இன்னைக்கு கூட நான் ஒரு செய்தி படித்தேன், இந்தியா மேல ஒரு, அதாவது அஜித் தோவல் சார் சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கண்ணாடி கூட உடையல இந்தியால, அந்த அளவுக்கு பாகிஸ்தானுடைய தாக்குதல் இருந்திருக்குன்னு கிண்டல் அடிச்சு பேசியிருக்காரு. அந்த மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. டர்க்கி பாகிஸ்தானத்தை அடுத்து பங்களாதேஷனோட உதவியோட இந்தியாவுக்கு எதிராக பல நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கு முனைப்பாக இருக்கிறது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்த்திருக்கோம். இதுக்கு அடுத்ததா சைனாவை பத்தியும் அமெரிக்காவை பத்தியும் சில தகவல்கள் வந்திருக்கு, அதையும் உங்க கூட அடுத்த வீடியோல ஷேர் பண்ணுவோம். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.